காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படைப்பிரிவினருக்கும் இடையே போர் துவங்கி நேற்றோடு ஒரு ஆண்டுகள் முடிவடைந்துவிட்டன. இதுவரை கிட்டத்தட்ட 40,000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை செய்தவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினர். ஆம், ஹமாஸ் படைப்பிரிவு இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிரான தாக்குதலை முன்னெடுத்தது. அவர்கள் அதிகமாக மக்களை பாதிக்கும் வகையில் எந்தவிதமான தாக்குதல்களையும் நடத்தவில்லை ஹமாஸ் பிரிவினர். இருந்த போதிலும் கூட இஸ்ரேல் என்பது மக்களை குறிவைத்தே தாக்குதலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இதுவரை கிட்டத்தட்ட 40,000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் படைப்பிரிவு முற்றிலுமாக சுற்றி வளைக்கப்பட்டு படுபயங்கரமான தாக்குதல்கள் அவர்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆதரவாக நின்ற ஹிஸ்புல்லா படைப்பிரிவுக்கும் மீதும் கடுமையான தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது இஸ்ரேல். அந்த இயக்கத்தின் தலைவர் ஹஸ்புல்லா கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஹமாஸ் படைப்பிரிவின் அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா ஈரான் நாட்டிற்கு சென்றிருந்த பொழுது அங்கே அவர் இஸ்ரேல் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து அடாவடிகள் செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக நேற்று முன்தினம் ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 150 ஏவுகணைகள் இஸ்ரேல் நாட்டின் முக்கியமான நிலைகள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. அது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது நிச்சயமாக மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை, அது முக்கியமான இராணுவ தலைமையகங்களை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கும் தாக்குதல் தான் இது. இதற்காக இதனால் வரை ஹமாஸ் மீது இஸ்ரேல் இராணுவம் மிக மிக படுபயங்கரமான தாக்குதல்களை முன்னெடுத்த பொழுது போரை நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று மயிலிறகால் வருடி கொடுத்து கொண்டிருந்த மேற்கத்திய நாடுகள் இப்பொழுது கொந்தளிக்கிறார்கள். அமெரிக்கா நாங்கள் எப்போதும் இஸ்ரேலுடன் இருப்போம் என்று கூறிக்கொள்கிறது. கடந்த வாரத்தில் கிட்டத்தட்ட $8 பில்லியன் அமெரிக்கா இராணுவம் இஸ்ரேலுக்கு உதவியாக வழங்கி கொண்டிருக்கிறது. ஜோ பைடன் வெளியில் சொல்லிக் கொள்கிறார், நெத்தன்யாகு போரை நிறுத்த வேண்டும் நிறுத்த வேண்டும் என்று. ஆனால் பின்பக்கமாக அவர் தங்களுடைய உதவிகளை தொடர்ந்து இஸ்ரேல் நாட்டுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இடதுசாரி அரசாங்கம் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரிட்டன் அந்த நாட்டின் பிரதமர் இஸ்ரேலுக்கு துணை நிற்போம் என்று அவர் அறிவித்திருக்கிறார். ஈரான் இராணுவம் நடத்திய தாக்குதல் என்பது மிக அபாயகரமானது, இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தியிருக்கக்கூடாது என்று அவர் கூறுகிறார். அதே போல ஜப்பான் நாட்டின் பிரதமரும் கூட இஸ்ரேல் நாட்டுக்கு ஆதரவாக இப்பொழுது குரல் கொடுத்திருக்கிறார். பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் அவரும் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். ஆஸ்திரேலியாவின் பிரதமரும் இஸ்ரேல் நாட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு அநியாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயக்காரர்களை அடக்க வழியில்லாமல் இப்பொழுது ஒரு ஈரான் இராணுவம் தங்களுடைய கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தலைவர் நஸ்ருல்லாவை கொன்றதற்காக அமைதிக்கு மேல் அமைதி, கிட்டத்தட்ட ஈரானால் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்கள் இஸ்ரேல் நாட்டின் மீது தாக்குதல் நடத்த மாட்டார்கள், அவர்கள் சும்மா வாய் பேசி தான் பேசிட்டு இருக்காங்க, அதுவரை எதுவுமே பண்ண மாட்டாங்க என்று உலக மக்கள் எல்லாம் நம்பிக்கை இழந்திருந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ருல்லாவை சுட்டுக் கொள்வதற்கு மற்றும் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை அவர்களுடைய மண்ணில், அதாவது ஈரான் நாட்டில் சுட்டுக் கொலை செய்ததற்கு பதிலடியாக நேற்று முன்தினம் ஈரான் இராணுவம் 180க்கும் அதிகமான ஏவுகணைகளை இஸ்ரேல் நாட்டின் மீது வீசி தாக்குதல் எடுத்திருக்கிறது. ஒன்று சொல்லுவாங்க, நாம் என்ன முடிவு செய்யணுங்கிறத நம்ம எந்த ஆயுதத்தை எடுக்கிறத எதிரி தான் முடிவு செய்வான் என்று சொல்லுவாங்க. அதுபோல தான் ஈரான் இராணுவம் பொறுமை காத்து கொண்டிருந்தார்கள். அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு எந்த முடிவும் எடுத்துடல. ஓகே, கிட்டத்தட்ட 40,000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட பொழுதும் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து அகதிகளாக அகதி முகாம் தஞ்சமடைந்திருந்த மக்களை கூட விடாமல் அந்த மக்கள் அதிகமாக தங்குமிடங்கள் எல்லாம் ஏவுகணை தாக்குதல் நடத்தி தொடர்ந்து வானொலி தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் அட்டுழியம் செய்து கொண்டிருந்த பொழுதும் கூட இந்த ஈரான் நாடு அமைதி காத்து நாங்கள் நிச்சயமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று வாயால் சொன்னார்களே தவிர எதுவும் செய்யவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் உலகமே நம்பிக்கை இழந்திருந்த நிலையில் இப்பொழுது நேற்று முன்தினம் கடுமையான தாக்குதலை ஈரான் ராணுவம் இஸ்ரேலுக்காக நடத்தியிருக்கிறது. இப்பொழுது மேற்கத்திய உலக நாடுகள் அனைத்தின் தலைவர்களும் கதறுகிறார்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்கள் துணை நிற்போம் என்று கூறிக்கொள்கிறார்கள். இவர்களுக்கு 40,000 உயிர்கள் அநியாயமாக சுட்டுக் கொலை செய்யப்பட்டதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதுதான் இவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது. ஏன் எப்படியும் கூட இப்படி இந்த ஈரான் இராணுவத்தின் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் எந்த விதமான மனிதர்களும் கொலை செய்யப்பட்டதாக எந்த தகவலும் தெரியவில்லை. அவங்க இஸ்ரேல் ராணுவம் சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் எங்களுடைய அயன்டோம் சிஸ்டத்தால் வந்து பெரும்பான்மையான ஏவுகணைகளை வந்து தடுத்து நிறுத்திட்டோம், பாதியிலே தடுத்து நிறுத்தப்பட்டது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட ஆனால் இந்த மேற்கத்திய உலக நாடுகளின் தலைவர்கள் கதறுகிறார்கள். எல்லாம் அப்படியே ரெடியாக நிற்கிறாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்து எல்லாம் இப்போ அப்படியே அணிவகுத்து நிற்கிறாங்க, அணிவகுத்து நிற்க வர்றாங்க. இது உண்மையிலேயே இந்த பாலஸ்தீன மக்களின் மீது எந்த விதமான ஒரு அக்கறையும் இரக்கமும் இல்லாத ஒரு காட்டு மிராண்டித்தனமான நடவடிக்கையாகவே இந்த மேற்கத்திய உலக நாடுகளின் தலைவர்கள் நடந்து கொள்வது இருக்கிறது. இது என்ன சொல்கிறேன்னு தெரியல. ரொம்ப இதை பற்றி நம்ம ஜாஸ்தியாக பேசக்கூடாது, நம்ம பேசி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு நான் இதை பற்றி ஜாஸ்தியாக பேசுறதே கிடையாது. இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு இந்த உலக நாடுகளின் தலைவர்கள்லாம் இப்படியெல்லாம் ஒரு அநியாயக்கார இஸ்ரேலுக்கு ஆதரவாக அணிவகுத்து வருவது நினைச்சாக்க ரொம்ப வேதனையாக இருக்குது. ஓகே, இன்னும் என்ன நடக்க போகிறது தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. ஹமாஸின் மீது, ஹமாஸ் இராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேல் இராணுவம் நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற பெயரில் அந்த பாலஸ்தீன மக்கள் 40,000க்கும் அதிகமான பேரை கொலை படுபயங்கரமாக படுகொலை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரங்கள், வாழ்விடங்கள் அனைத்தும் அழித்தொழிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் காசாவை திரும்ப கட்டுமானம் செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அவ்வளவு சவாலான விஷயமாக இருக்க போகிறது. கூடிய விரைவில் இப்படி ஈரான் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் மூலமாக மீண்டும் இஸ்ரேல் இராணுவம் அடங்கும், தங்களுடைய வாளை சுருட்டி கொண்டு இனிமேல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது என்ற நிலைக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இருந்தாலும் கூட இந்த நெத்தன்யாகு என்ற அநியாயக்காரன் எப்போதும் என்ன கூறிக்கொண்டிருக்கிறான் என்றால், நாங்கள் ஈரான் இராணுவம் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டது, இதற்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம் என்று தான் வாயால் பேசிக் கொண்டிருக்கிறான். இனி வரும் காலங்கள் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இந்த விஷயத்துக்கு ஒரு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வரவேண்டிய அரபு நாடுகள் நவதுவாரங்களை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்று மக்கள் முன்னெடுக்கிறார்கள். ஆனால் அந்தந்த நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேல் என்ற காட்டுமிராண்டி கொடூரனுக்கு, அரக்கனுக்கு ஆதரவாக அணிவகுத்து வருகிறார் என்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. இனி வரும் நாட்கள் போர் நிறுத்தம் ஏற்படுமா, இல்லை மீண்டும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையான இந்த போர் என்பது உக்கிரமடையும், அதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். Okay, bye.